வணக்கம் மீன ராசி நண்பர்களே. வரக்கூடிய புரட்டாசி மாதம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்ப்போம். பொதுவாக வந்து இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. ஏழரை சனி வந்து உங்களுக்கு விரயச்சனியாக வந்து ஓடிட்டுருக்கு. விரயச்சனினா நிறைய விரயங்கள் வரும், நிறைய செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஒரு சிலருக்கு வாகன வகையில் செலவு வரலாம். அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட வகையிலலாம் நிறைய செலவு வரும். ஏற்கனவே வண்டி வாகனம் வச்சுருந்தோம்னா நிறையா செலவு வரும். ஒரு சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுனால கூட செலவு வரும். அப்போ வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சா கூட வாங்கிக்கலாம், அதனால ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா ஒரு சிலருக்கு பழைய வண்டி வச்சுருந்தோம்னா இப்போ இல்லை ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், அந்த வண்டியை வச்சு நம்மளால் செலவு பண்ண முடியாது. அதனால் புது வண்டி கூட வாங்கிக்கலாம், அதை வாங்கி தரும். ஆனால் தொழிலுக்காக வண்டி வாங்கக்கூடாது. இப்போ நான் ஆட்டோ ஓட்டி நான் தொழில் பண்ணுறேன், கார் ஓட்டி தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் வண்டி வாகனத்துக்கு வேலைக்கு போய்க்கலாம், தவறு இல்லை. ஆனால் சொந்தமாக பண்ணக்கூடாது. சொந்தமாக பண்ணினீங்கன்னா நிறைய லாஸ் ஆக்கி விட்டுரும். அதனால் வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இந்த காலத்தில் நல்லா ஓடாது, லாபங்கள்லாம் பார்க்க முடியாது, நஷ்டம்தான் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் வாகன தொழிலில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பன்னெண்டாவது இடம் வலுத்தாச்சுன்னா ஒரு சிலருக்கு நம்ம வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும், பார்த்துக்குங்க. அதே போல் ஒரு சிலருக்கு அந்த குடும்பத்தோடு இருக்க விடாது, ஏதாவது ஒரு வகையில் பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான ஒரு வேலைகளை வந்து செய்யும். அப்போ ஒன்று நம்ம வீட்டை விட்டு வெளியே போவோம், இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க கூட வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், பார்த்துக்குங்க. ராகு கேது வேற இருக்குது உங்களுக்கு. ராகு வந்து உங்கள் ராசியிலையும் ஏழாவது இடத்துல கேது இருக்குது. இது வந்து கொஞ்சம் நன்மையை வந்து தராது. எந்த வகையில் நன்மை தராதுன்னா, அந்த கணவன் மனைவி உறவுன்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து நன்மைகளை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு தகாத உறவுகளை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். தகாத உறவுகளை ஏற்படுத்தி விட்டு வீட்டில் நம்ம குடும்பத்தாளுகளுக்கு காட்டி கொடுத்துரும். காட்டி கொடுத்து அதன் மூலமாக சண்டை சச்சரவை உருவாக்கி விட்டு கணவன் மனைவி வாய் பேசாமல் இருக்கிறது, சண்டை போடுறது, கோவிச்சுக்கிறது, வீட்டை விட்டு போகிறது, ரெண்டு பேரும் பிரியிற மாதிரியான வேலைகளை செய்கிறது, இத்தனை வேலைகளையும் அந்த ராகு கேது வந்து செய்யும். அதனால கவனமாக இருந்துக்குங்க. இது மீன ராசிக்காரவங்களுக்கு எல்லாத்துக்குமே செய்யாது, ஆனால் பலருக்கு அந்த மாதிரி செஞ்சிடும். அதனால் எதுக்கும் நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதனால் கணவன் மனைவி உறவில் விரிசல் ஏற்படும், பிரச்சனை வரும் அப்படின்னு இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக பாருங்கள், வேறு வழி இல்லை. இது எவ்வளோ நாளைக்கு இந்த பிரச்சனை? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த கணவன் மனைவி உறவில் இருக்கிற பிரச்சனை, சண்டை சத்தம் எல்லாமே விலகும். அது வரைக்கும் எந்த ஸ்டேஜில் வேணாலும் அடுத்த ஏப்ரலுக்குள்ளே அந்த கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரலாம். ஒரு சிலருக்கு ஏற்கனவே வந்திருக்கும், ஒரு சிலருக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கும், ஒரு சிலருக்கு இனி வரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை.
ரெண்டாம் அதிபதி செவ்வாய் நல்லா இருக்குது. ரெண்டாம் அதிபதி செவ்வாய் நல்லா இருந்தால் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து காசு பணம் வரும், பொருளாதார விருத்தி வந்து ஏற்படும். கேட்ட இடத்துல கேட்ட தொகை கிடைக்கும். கடன்கள் கேட்டாலும் கிடைக்கும். கடன்கள் வந்து நம்ம வச்சுருந்தோம்னா கடனை அடைக்கவும் செய்யலாம். ஆக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பண பிரச்சனை இருக்காது, பண தட்டுப்பாடெல்லாம் இருக்காது. ஆக பொருளாதார விஷயம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நாலில் இருக்கனால, செவ்வாய் நாலாவது இடத்துல இருக்கனால சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு இரண்டு மாதத்துக்கு இருக்கும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு சொத்து கிரையை வாங்கணுன்னாலும் வாங்கலாம், ஒத்தி வாங்கணுன்னாலும் வாங்கலாம், அல்லது வில்லங்க சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அந்த வில்லங்க சொத்தை மீட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைம் அதுக்கு சாதகமான டைம். அப்போ வில்லங்க சொத்துனாலும் நமக்கு கைக்கு வந்து சேர்ந்துடும். அது வீடோ நிலமோ வேறு எதுவோ. அதனால் சொத்து சம்மந்தப்பட்ட வேலைகளில் இப்போ நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு அது சாதகமாக முடியுங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயார் கூட மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஏன் அப்படின்னா இப்போ தாயாரோடு நிறைய கோபம் வரணும், சண்டை சத்தம் வரணும்னு இருக்கும் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இப்போ கரெக்டாக வராது, செட் ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது டென்ஷன் தரக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். அதனால அவங்க வந்து கோபதாபத்தோடவே இருப்பாங்க. அதனால நமக்கும் அவங்களுக்கும் லைட்டாக உரசல் வர்றதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதனால் பெற்ற தாயாரோடு பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம்தான். புதன் பகவான் வந்து ஆறாவது ராசியில தான் இருக்கார். சிலருக்கு வீடு விட்டு வீடு போகணும், ஊர் விட்டு ஊர் போகணுங்கிற யோகம் இப்போ இருக்குது. அதனால் நீங்களும் வீடு விட்டு வீடு போகலாம், ஊர் விட்டு ஊர் போகலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் ஊர் விட்டு ஊர் போகலாம், வீடு விட்டு வீடு போகலாம். அல்லது ஒரு சிலருக்கு சொத்து விற்கணுன்னு இருக்கும், சொத்து இழப்பீடுன்னு இருக்கும், பொருள் இழப்பீடுன்னு இருக்கும். அதனால் சொத்துக்களையோ பொருட்களையோ விற்கணும்னு நினச்சாலும் வித்தரலாம். புரட்டாசி மூணாம் தேதி கன்னிராசிக்கு புதன் வருவார். புதன் கன்னிராசிக்கு வந்தால் அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன நல்லா இருக்கும்னா திருமணம் சார்ந்த விஷயம் நல்லாயிருக்கும். அதாவது திருமணம் முடியாதவங்களுக்கு திருமண பாக்கியம் வந்து கைக்கூடி வரும். அப்போ பொண்ணு கிடைக்காதவங்களுக்கு பொண்ணு கிடைக்கும், மணமகன் கிடைக்காதவங்களுக்கு மணமகன் கிடைப்பாங்க. அப்போ ஒன்று இந்த மாதமே சிலருக்கு திருமணமே நடந்து முடியலாம், அல்லது திருமணம் உறுதிப்படுத்தப்படலாம், அல்லது நிச்சயப்படுத்தப்படலாம். இந்த விஷயங்களை வந்து புதன் வந்து உங்களுக்கு செஞ்சு தரதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குங்க. அதே போல் சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது ராசியில தான் இருக்கார் இந்த மாதம். சூரியனுமே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கொடுக்கக்கூடியது தான். அதனால் அவருமே கணவன் மனைவி உறவுல வந்து விரிசலை ஏற்படுத்தக்கூடியவர் தான். அதனால் நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும் ஒரு ஒரு மாதத்துக்கு மட்டும்.
சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு மூணு எட்டு கூடிய கிரகம். எப்பயுமே எட்டாம் அதிபதி நீச்சமும் ஆகக்கூடாது, ஆட்சியும் வரக்கூடாது. அப்போ இப்போ நீச்சமாக இருக்கார். அப்போ சுக்கிரனால் நன்மைகள் கிடையாது புரட்டாசி மூணுக்கு அப்புறம். புரட்டாசி மூணுக்கு முன்னாடியும் கொஞ்சம் நன்மைகளை கொடுக்காது. அப்போ புரட்டாசி மூணுக்கு அப்புறமா சுக்கிர பகவான் எட்டுக்கு வருவார். அப்போ புரட்டாசி மூணுல இருந்து புரட்டாசி இருபத்தெட்டு வரைக்கும் சுக்கிரன் வந்து துளாராசியில் தான் இருப்பார். அந்த டைமில் நீங்கள் வீடு, வாகனம், திருமணம் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயம்னா வீடு கட்டக்கூடாது. ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருந்தால் கட்ட விடாது, தடுக்கும். அதனால் ஒன்றும் இல்லை, ஒரு இருபது நாள் தான் அந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி அந்த இருபது நாளில் யாரும் வீடு கட்டி பால் காய்ச்சி போகக்கூடாது. அல்லது வாடகைக்கு போனாலும் வேறு யார் வீட்டுக்கும் வாடகைக்கும் புதுசாக குடி போயிடாதீங்க. அப்படி குடி போனீங்கன்னா நீங்கள் குடி போன நாள்லேருந்து உங்களுக்கு பிரச்சனை வந்துடும், அந்த வீடு நல்லா இருக்காது. அதனால் வீடு சம்மந்தப்பட்ட வேலைகளை நம்ம எப்போ செய்யணும்னா புரட்டாசி இருபத்தெட்டுக்கு அப்புறமா தான் செய்யணும். அது வரைக்கும் செய்யக்கூடாது. வாகனம் சார்ந்த விஷயத்துலையும் க கவனமாக இருக்கணும். வாகனம் வாங்கவும் கூடாது, விற்கவும் கூடாது. வாகனம் வாங்கினாலும் பிரச்சனை, வாகனத்தை விற்றாலும் பிரச்சனை, வண்டி வாகனத்தில் போனாலும் பிரச்சனை. அதனால் கவனமாக தான் இருக்கணும். திருமணத்தினால பிரச்சனைனா ஒரு சில நேரம் அந்த கணவன் மனைவி பிரச்சனை வருதுல்ல, அதுதான். அதுவும் புரட்டாசி இருபத்தி மூணு வரைக்கும் சுக்கிரன்னாலேயும் இருக்கும். பாருங்கள், அந்த கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது சுக்கிரன் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது, கேது ஏற்படுத்துகிறாரு, சூரியன் ஏற்படுத்துகிறாரு, இப்படி பல கிரகங்கள் ஏற்படுத்துது பார்த்துக்குங்க. அதனால தான் நம்ம கணவன் மனைவி உறவில் கவனமாக இருந்துக்கணும்னு சொல்கிறது. சரி, ஆக மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அப்போ மற்ற கிரகங்கள்னால நமக்கு ஒன்றும் தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இல்லை. ஆக இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சில சிரமங்கள் இருந்தாலும் அந்த சிரமங்களை பூரா நீங்கள் கடந்து போக முடியும். அதனால் கவலைப்படணுங்கிற ஒரு விஷயம் இல்லை. பல நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீனராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மீனராசி நண்பர்களே.